நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ எப்படி இருந்தாலும் எனக்கு வலை விரிச்சிட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உனக்கு நான் பெரிய வலையா விரிக்க போறேன் கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில்லைன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சவால் விடுறாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்கள கரெக்டாக நம்ம அன்னபூர்ணி போயிட்டு இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் நம்ம அன்னபூர்ணி போயிட்டு ஏறி ஏறுன்னு ஏறி விட்டாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி அப்படியே நான் வந்து பெருசா கிழிக்க போறேன்னு சொல்லிட்டு கரெக்டா ஃபங்க்ஷனுக்கு வராங்க. அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, ஆல்ரெடி அவர் ரொம்பவே டிப்ரெஷன்ல இருக்காரு. இப்ப வெண்பா ஏதோ ஒத்துக்க சொன்னதுனால தான் இவங்க ஒத்துன்னு இருக்காங்க. மற்றபடி எந்த ஒரு அக்கறையும் எந்த ஒரு கேரிங்கும் எந்த ஒரு பாசம் எதுவுமே இல்லை சுத்தமா. அதனால இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம பதட்டத்துல பயந்துன்னு ஓடின்னு இருக்காங்க ஒரு பக்கம். சரி இப்ப என்ன பண்ண போறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து தரமான ஒரு சம்பவம் செஞ்சு விட்டாருங்க. அப்படி என்ன செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து தனியா மல்லிகிட்ட பேசி மிரட்டினாங்க கை காட்டி. உடனே விஜய் உள்ள வந்துடுறாரு. யாருக்கிட்ட யார் மிரட்டுறது, என் பொண்டாட்டி மிரட்டுறதுக்கு நீ யாருன்னு சொல்லிட்டு தவட மேல ஒரு அடி போட்டுறாரு. உடனே பார்க்கணுமே நம்ம மல்லி இருந்தோம் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம திரு திருன்னு முழிக்கிறாங்க ராஜேஸ்வரி வந்து. ஏ மல்லி, என்னடி உன் புருஷனை கரெக்டா வச்சு அடிக்கிறேன், இதுக்கு தான் சொல்றது, அப்பவே நான் கேஸ் கொடுத்துருக்கேன், இப்பயே போயிட்டு உன் புருஷன் மேல கேஸ் போடுறேன், அப்படியே அவன் ஜெயில போய் கழுத்திடணும், அப்பதான்டி நீ அடங்குவ, அது போனா போதும் போனா போதுன்னு சொல்லிட்டு நானும் உங்ககிட்ட விவாகரத்து கடிதத்தில் கதையை கையெழுத்து போட்டு தந்துட்டேன்னா அடுத்த செகண்டே நான் உன்னை இந்த பிரச்சனைலேருந்து இன்வால்வ் பண்ணக்கூடாது விஜயே, உங்க ரெண்டு பேரும் விட்டுறலாம்னு சொல்லிட்டு நினைச்சேன். ஆனால் நீ எப்போ உன் புருஷனை விட்டு என்னை அடிக்க வச்சோ இந்த கேஸ் கன்ஃபார்மு, அவனுக்கு எதிராக ரஞ்சிதம் வந்து நிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ஓ இதுதான் விஷயமா, மல்லி என்னடா ரெண்டு நாளாக என்கிட்ட ஒழுங்கா பேசல, ஒழுங்கா சிரிச்சுக்கிட்ட பேசலையே, அவளுக்காக நான் எவ்வளோ எஃபெக்ட் போட்டேன், ஆனால் அவ இருந்துன்னு என்ன அவாய்ட் பண்ணே இருந்தா, ஏதோ ஒரு தாள் இடிக்குது இடிக்குதுன்னு இருந்தேன், மல்லி இந்த மாதிரி பண்ண மாட்டாளேன்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம்லாம் நீங்க தானா, உங்களோட சூழ்ச்சியால் தான் மல்லி என்கிட்ட பேசாம இருந்தாளா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன், எவ்வளோ திமிரு இருந்தா எவ்வளோ தைரியம் தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி அடிச்சு வெளியே முடுக்கிறாரு. நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, உன்னால முடிஞ்சதை நீ செஞ்சுக்க, கேஸ் போடலாம், கேஸ் எப்பயோ முடிஞ்சு போனது, அது எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இது ரஞ்சிதம் பார்த்தாலும் எப்படி பல வருஷம் கழிச்சு ரஞ்சிதம் பார்த்ததை வந்து இப்பதான் ரஞ்சிதம் சொல்லுவாளா, அதுக்கு முன்னாடி வந்து அப்ப சொல்ல முடியாதா, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ரஞ்சிதம் பார்த்தான்னா நாகராதான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எங்க தாத்தா இறந்தாரு, அந்த தாத்தா இறந்துட்டாரு, அதை வந்து ராஜேஸ்வரி தான் என் கண் முன்னாடியே விஷம் வச்சு கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சொன்னா கோர்ட்ல ஏத்துப்பாங்களா, எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்கு, உங்ககிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாட்டு போட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. மல்லி முழிக்கிற திரு திருன்னு இந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாம போச்சுன்னு சொல்லிட்டு விஜய் என்ன என்ன மல்லி லூசா நீ, அவங்க எது சொன்னாலும் நீ உன் பாட்டு கையெழுத்து போட்டு தந்துட்டு வந்துருவியா, அந்த மாதிரி கேஸ் போட்டால் கேஸ் எப்படி செல்லும், அவங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, ஃபர்ஸ்ட் ஆதாரம் இருந்தா எப்பவே என் சோழியை முடிச்சுட்டு இருப்பாங்க, எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லை, அதனாலதான் உன்னை வச்சு எப்படியாவது என்னை வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க, நீயும் முட்டாள்தனமா நம்பின்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டினதும் மல்லி கட்டி பிடிச்சுன்னு அழ ஆரம்பிச்சாங்க. எனக்கு என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு தெரியல விஜய், உங்களையும் வெண்பாவும் அவங்க பிரிச்சுட்டு நான் மட்டும் எப்படி இங்க இருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம், உங்களை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பயத்தில் தான் நான் இந்த மாதிரி பண்ணேன், மற்றபடி உங்களெல்லாம் எனக்கு பிடிக்காம இல்லை, நீங்க தான் என் உலகம், நீங்க தான் என் உசுறு அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க. அந்ததெல்லாம் போதும், அது போனதை போட்டோம் ஆனதாச்சு, அதை விட்டு தள்ள, இதுக்கு மேல என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், இந்த மாதிரி முட்டாள்தனமா முட்டாள் முடிவெல்லாம் எடுக்காத, இதுக்கப்புறம் வந்து புரிஞ்சுக்கிட்டு எப்படி வாழணுமோ அந்த வாழ்க்கையை தொடர்றதுக்கான முழு ஒத்திகை நம்ம ரெண்டு பேரும் பார்த்து முடிவு பண்ணி எடுக்கணும். அதை விட்டுட்டு நீ உக்காந்து ஒரு பக்கம் அழுந்துக்கிட்டு நான் ஒரு பக்கம் உட்காந்து என்னடா நடந்துச்சு எதிரா நடந்துச்சு புரியாம குழம்பிக்கிட்டு இருந்தா வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழகா எடுத்து சொல்றாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே சந்தோஷமா இருக்கு. எப்படியோ உன்னோட குடும்பம் ரெண்டும் சந்தோஷமா இருந்தா போதும், நம்ம மல்லி விஜய் என்னைக்கும் பிரியக்கூடாதுங்க. அவங்க ரெண்டு பேருக்கு பிரிவினை வர்றதுக்கு யாருமே காரணமா இருக்கக்கூடாது. முக்கியமா இந்த ராஜேஸ்வரி மாதிரி ஆளுங்கெல்லாம் வரும்போது அவங்கள அடிச்சு ஓட விடணும். ஏன்னா தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வந்து தேவையில்லாத கான்செப்டை போட்டு தேவையில்லாம ரெண்டு பேருக்கு சண்டை வச்சு விட்டு எப்படியாவது பிரிச்சிடலாம்னு சொல்லிட்டு கங்கண காட்டம் தெரிஞ்சுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணன் பொண்ணு இருக்காங்க. நான் தான் அப்பயே சொன்னல ராஜேஸ்வரி, உன்னை வர வைக்கிறது உன்னோட சூழ்ச்சிகள் எல்லாம் வெளியே வரணும், உன் சூழ்ச்சிகளை வச்சே உன்னை அடிச்சு துரத்தணும், அதுக்காக தான் நான் உன்னை வர வச்சேன். இல்லைன்னா மல்லி அவசரப்பட்டுப்பா, மல்லி நான் சொன்னாலும் கேட்க மாட்டா, அதனால தான் உன்னை வர வச்சு உன் வாயாலே உண்மையா வர வச்சு இப்போ உன்னையே வீட்டை விட்டு துரத்த வச்சுட்டுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.